வீர தினமுள்ள வேந்தக போட்டிட வீரண்ணா நட ஆரவார கொண்ட அரைமரம் சுரண்ணா அனைவரும் மடிவாள ஆட்சி கொலைப்பட அனைவரும் மடிவாள ஆட்சி கொலைப்பட பாதத்தில் அரைமரம் சரணு வீர தினமுள்ள
சூரண்ணா வீரண்ணா
பகவான் எனக்குன்னு பயந்து ஓடுவார். பகவான் எனக்குன்னு பயந்து ஓடுவார். பகவான் யாவரும் சரணு வீர தினமுள்ள
வீரண்ணன் அரபரபல அஞ்சு சூரண்ணா.
திக்கத்தை தெரிந்தவர இந்த சத்தியபுர நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் கிருஷ்ணா போட்டி அமைச்சர் கிருஷ்ண போட்டி என்ற பெயரோடு குறையாது இல்லாமல் நிறைவோடு பரிபாலனம் செய்து கொண்டு வருகிறேன். ஆமா, அனுதினமும் எனக்கு முன்னதாக வர வேண்டிய அவை காவலுக்கான விலையே.
வாடிய வாடிய குல்பி குல்பி வாய கோணையத்தை வச்சுக்கிட்டு எனக்கு சட்டி மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா my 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 மைமா மாமே உனக்கு தாமா.
மரியாதை போடா.
அங்கதான் அசிங்கமா பேசுறீங்க. ஏய், தம்மா துண்டுல என்ன வந்து பேச மரியாதை? ஏய், எங்க போற?
உம்மால சொம்பு பாருங்க வர.
ரொம்ப பாருங்கம்மா. வாடகைங்க என்னடா இப்பதான் வந்த அது கூட கீழே வழி விடு, வழி.
போடாட்ட
ஏய்,
பாக்கல நான் போடா.
எட்டு என்ன வார்த்தை கேக்குது?
சூத்து நாளுடா பாடு.
எடுக்கு நான் உனக்கு. வாடகை எங்க வர இருக்க?
எதா
எதுக்குடா வந்த? இறங்கி வர சீக்கிரம். வாடகை மரியாதை போ, சீக்கிரம் ஏறி வந்துரு மேல.
டேய், உன்னை வர சொன்னா,
வா, சீக்கிரம் வந்துரு. வடங்க.
உன்னை எவன்டா வர சொன்னா?
டேய், வா, யார் பஸ் சீக்கிரங்க? வா, சீக்கிரம் வா.
டேய், நீ எவன்டா வர சொன்னா? நான் சப்போர்ட்டா
வா, வழி விடு, வழி விடு.
போடாட்ட.
என்னடா பண்ண பாடு அவன.
கட்டி அடிக்கிறான், கண்ணை தூக்குறான், அவனை போய் அவனை வர சொல்ல மரியாதை. அவனை வர சொல்ல போ, மரியாதை வர சொல்ல வாடகை வர சொல்லு. டேய் வா, கேளு போ, அவனை கேளு போ.
டேய் இந்த பாருடா, டேய் இந்த பாரு,
என்ன?
என்னடா சார கௌரி எடுக்கிறான்?
குழந்தை அழுது பாரு, தொடையில மண்ணு வச்சு திரும்ப.
ஆமா
டேய் அவன்டா
குழந்தை தான் தோட்டத்துல மண்ணு வச்சிருவாமா. மண்ணு வச்சிருவனா அழுகு நிறுத்துருமா?
வாடா இங்க வாடா.
அவனுக்கு வர சொல்லலாம், வர சொல்லு.
4 எலும்பு
உங்களோட பேசாத போடா.
மச்சான்
மச்சான்
அடிக்கிறான்.
மச்சான். ஏய்
4 எலும்புல
உம்மால பேசாத, பேசாத, பேசாத.
அட்ரா
என்னடா பூமியில தங்குற மாதிரி
டேய் உம்மால
ஓடியாந்தரா பாடு.
ஏய் அங்க வாங்க, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாடா.
என்ன? டேய் அவரா நீ கடமை வாங்கினதுக்கு நெர்ற என்ன?
ஆமா இங்க வாங்க. எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டாடுதானே கொண்டாண்டா?
எதுக்குடா வந்த? ஆமா
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடித்துக்கடா கொண்டாண்டா.
எதுக்கு பார்த்தானா?
நான் உன்னை மட்டும் தானே அடிக்கிறான், என்ன அடிக்கலாமா?
ஆ உன்னா ஒருத்த வாங்குடா.
சொல்றா நாம
ஏய்
ஏமாந்த பையனியா தாடியா இருக்கான். ஏய் வாழ
ஒருத்த பேசாத புடிச்சு அறுத்துருவேன்.
இதுக்கும் பார்த்தான்,
பேசுனா புடிச்சு அறுத்துருவேன்.
இதுக்கும் இதுக்கும்
பேச.
உம்மால போடா.
ஏய் வாடா ஓடியா.
இதுக்கும் பார்த்தானா? தம்மா துண்டு இல்லை. ஏய்
ஏய்
என்ன கீழே ஊத்துனா வாங்கி தான் தரேன். அவன் அடிக்கிறான், அதை கேட்காத. என்ன கீழே ஊத்துறது மட்டும் தான் உன் கண்ணு தெரியுதா?
என்ன சூற பேசாடுற மாதிரி
டேய் பேசுற சூத்து அறுத்துருவேன்.
சூத்தா அடிச்சுடுவா.
இதுக்கு முன்னாடி எதனா கடை வச்சிருந்தாவா? ஏய் இதுக்கு முன்னாடி எதனா கடை வச்சிருந்தேனா?
ஏய் அவரு ஓத்த உங்க அம்மான்னு கேக்குற, அவரு சர்வீஸ் உன் வயசா இருக்குமா?
அம்மா என்னடா?
அம்மா உண்டு, அம்மா உண்டு பையன் நேத்து பொழிஞ்ச மழையில
ஏய் எத்தனை பேசாதடா.
அதுக்கு தூக்குறான் பாரு.
என்னடா பாடு அடிக்க வரேன்னு
எதுக்கு வந்தீங்க?
என்ன ஆட்டாடுதானே ஆட்டாடுதானே கொண்டு வந்தா?
எதுக்குடா வந்தா? ஆமா
ஒருத்த இந்த மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிற நியாயமா?
இதுக்கு பார்த்தாவா?
சின்ன பையன் கூட பார்க்காத போட்டு அடிக்கிறேடா.
அடிப்பேன், மெரிப்பேன், குத்துவேன், பல்ல கூட ஓடிப்பேன் நானு.
சின்ன பையன் இது மாதிரிலாம் பேசலாமா?
அவன் அடிக்கிறான் நான் பேசுறேன், அவன் அடிக்கிறான் நான் பேசுறேன்.
ஏய் அடிப்பேன்.
என்னடா கை நீட்டி என்னடா பாடு அவன்
<laughs>
வா அடி வா அடி வா வா அடி வா வா. என் நரம்புக்கு எதனா ஒண்ணு ஆகுதா?
டேய், அடிப்பேன் உதைப்பேன் சும்மா இல்ல.
என்னத்துக்க
பணம் பணம் குத்துக்கிறேன், பணம் கட்டு கட்டு கட்டா.
பணமா?
ஆமாண்டா.
பணம்
என்னடா பணம்?
என்னடாவா?
வாத்தா உங்க அம்மான்னு கேக்குறான், சூத்த அரைப்போன்னு கேக்குறான், கையில கிடைக்கிறதுல எடுத்து வந்து அடிக்கிறான்.
எல்லாத்தையும் எடுத்து அடிக்கிறாரு.
பணம் யார்? பணம் யார் கொடுத்தீங்க?
நீ எங்கடா குறை சொல்ற?
தாத்தா அர்றா
கட்டு கட்டா வாங்கிறேன்டா பணம்.
கட்டு கட்டாவா?
கட்டு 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 கட்டா 1250.
எவ்வளவு கொடுத்தா?
செருப்பாலடி.
1250 ரூபாய். கட்டு கட்டு கட்டு.
பணமா தெரியாது.
என்ன ஒரு 15 கட்டு இருக்குமா?
டேய், பணத்தை இங்க வச்சுட்டு எங்கடா போய் போட்டு போ.
என்ன?
பணத்தை இங்க வச்சுட்டு ஓடி போடு. நீ வத்த பாரு,
டேய், பணத்தை யாருன்ற குத்தா?
அவர் நின்னுக்கிற ஸ்டைல பாரு.
என்ன வாட மாத்திரம் பாரு. டேய், பணத்தை நீ கேட்டடா.
கண்ணா கண்ணும் கால.
பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போனேன்.
வீட்டுக்கு போனேன், ஆள் இல்லை.
வீட்டுல ஆள் இல்லை அவன். பணத்தை அவங்க அம்மாட்ட தான் நான் கொடுத்தேன்.
உங்க அம்மா தான் பணத்தை வாங்கினால.
எங்க அம்மாவா?
இதுக்கு சாட்சி யாரு?
யாரு?
அவன் பொண்டாட்டி பவித்ரா.
டேய்
பவித்ரா இல்லை, பொம்மி.
டேய் டேய், உன்னை எவனை கேட்டானாடாப்பா? உன்னை எவனை கேட்டானா?
வர கூட வர சொல்ல கூட வேன்ல மெசேஜ் பண்ணி வர.
என்னங்க?
என்ன பண்ணாரு?
I miss
டேய், அடங்கோ, உன்னை எவனை கேட்டானாடா?
டேய், பணத்தை வச்சுட்டு ஓடி போடு சீக்கிரம்.
என்ன?
பணத்தை வச்சுட்டு சீக்கிரம்.
cut பண்ணி எடுத்து விடுவோம்.
ஏய், இது எங்கனா விட்டுக்கிட்டு போற.
கட் பண்ணி
அவள் தான் என் குடும்பமே வேலைக்கு ஏறி போடும்.
என்னப்பா நீ வரணும்னு நான் அரளி கோட்டை சாப்பிட்டு வச்சிருக்கேன்.
ராஜ் காமிச்சிடுறா,
டேய்
ராஜ் காமிச்சிடுற விடு.
மூக்கள் டீப் சொல்லுவாங்க.
டேய், அந்த டீப் லைட் எடுத்து கடி பண்ண நான் பண்ண. டேய், பணத்தை யாராண்டு கொடுத்தா? எங்க அம்மா வேண்ட. இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி. இவனுக்கு ரெண்டு பேர் தானே?
ஆமாண்டா.
பேர்ப்பா
பவித்ரா பொம்மி
பொம்மி பொம்மி
ஆடா டேய், அவர் தான் கரெக்டா சொல்றாருல, உனக்கே அது நீ சொன்னதான்.
பவித்ரான்றது அவங்க தங்கச்சிப்பா அது.
அட
பொம்மி.
என் தாக்காரங்கிறது நீ ஒரு ஆளு போதும், ஒரு ஆளு. டேய், பணத்தை உங்க ரெண்டு பேரும் வச்சு கொடுத்தா கோத்தாளுக்குன்னு வச்சுக்கிடா.
ஆமாடா. அட பையன், டேய், என்ன வார்த்தை பேச பாரு அந்த பையன். என்ன வார்த்தை பேச பாரு.
டேய், எங்க அம்மாவை என் பொண்டாட்டி கொண்டு வந்து வச்சுக்கோ.
ஐயோ,
உம்மாவியா?
ஆமா,
டேய், என்ன வார்த்தை பேசுற பாவி. டேய்,
உங்க அம்மாவியா?
டேய், கூட்டம் வச்சுக்கடா.
அப்ப உங்க அப்பா போய் எங்க அடிப்பாரு?
பணத்தை அங்க கொடுத்துட்டு என்ன வந்து அடிக்கணும் சொல்றான் அவன். என்ன வார்த்தை பேசுறான் பையன்? டேய், என்ன வார்த்தை பேசுறேன்?
வர வர மூத்திரத்தை நீங்களே வர வைக்கிறீங்க.
அவன் ஒண்ணு சொன்னா இவன் ஒண்ணு சொல்றான் அவன்.
சாப்பிட்றா சாப்பிட்றா.
அவர் அன்னதானம் போடுறாரு, சாப்பிடு.
ஆட்ரா.
டேய், இங்க வா.
ஓ
இவ்வளவு கௌரவமா இறங்கி வர்றியா?
ஆ,
இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
அடங்கோத்த கேட்டா மாதிரி கேள்வி.
வாடா அட்ரா வாடா.
ஏய், அவன் என்னடா
மேல வாப்பா.
டேய் என்னடா தொழில் தெரியும்?
ஏய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்.
கலைதேவி
அடா பாவி, டேய் இதுவா வேஸ்டியா?
கலைதேவியா
டேய், சுத்த வேஸ்ட்டா, சுத்த வேஸ்ட்.
வேஸ்டா?
வேசாம்
ஆமாச்சா, வேஸ்ட் தான்.
மச்சான் உனக்கு, மச்சான் உனக்கு இதுவாடா சுத்த வேஸ்ட் பாவிய.
நான் சொன்ன வேஸ்ட்ல வாடா நம்ம போயிடலான்னு கேட்டேன்.
யாருக்கிட்ட கேட்டா? யாருக்கிட்ட கேட்டு சொல்லு.
நானே என்னன்னு கேட்டு
ஓ இது வேஸ்ட்.
இதுவா வேஸ்ட்?
ஏய், இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
இங்க வா, இதான் வேஸ்ட் ஆச்சா?
என்ன
ஊருக்கு முன்ன வந்து ஏன் வேலை உட்காந்தா?
ஊர் சோறு துண்டுறதுக்கு
அதான் நான் பார்த்தேன்.
நல்லா ருசியா இருக்கும்.
ம் ஓ இன்னும் இருக்கும் பாரு மிச்சம் மீதி.
எதனா இருக்குதா? வா சொல்றேன், நான் புடிச்சிட்டு போறேன்.
போ போ போ.
போ, தண்ணி ஊற்றி ஐஸ் பிரியாணி வச்சிருப்பாங்க.
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
அட போடா,
அவர் தெரியுங்க வாஜாரா,
1000 தொழில் ஐயோ.
வணக்கம் வாத்தியாரே.
என்னை வளர்த்து விட்ட தெய்வமே.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
ஜட்டி மேல போட்டு வந்துக்கிற வாஜாரு.
ஏய் உன்னை இவனை வளர்த்து விட்டான்.
சொல்லக்கூடாது.
பையன் கட்டுற வாஜார் நின்னுக்கிறாரு. ஹரிச்சந்திரா
ஓ, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா. இரு, காசு கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வரேன், இரு.
டேய் டேய்
வாஜார் வாஜார
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருப்பா.
பாயிடு சட்டியில் வை.
யாரா பாய் வச்சுட்டு ஓட்டி குத்து வச்சுக்கிறான்.
வந்த வாசி பஸ் ஸ்டாண்ட் நன்னாவ பழம் வித்துங்க அம்மா.
ஏய், யாரா கேட்டாங்களா இருப்பாங்க?
போனா போதுன்னு கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற
திமிரு பாரு எதுக்கு
ஓத்தான்ற உம்மான்ற
எட்டதுமே கோத்தான்.
என்ன என்னடா முறைக்கிறா?
என்னைக்கு பிடிச்சி எந்த ஊர்ல புண்ணு போறான்னு தெரியல.
என்ன?
பேச்சு பேச்சா இருக்கணும்.
டேய், என்ன வேலை தெரியும்?
இதை விட்டு நான் 1008 தொழில் தெரியும்.
ஏய், என் சிசி புள்ளிய கேளு.
சிசியம் புள்ளியா?
தெய்வமே ஐயா வாயாருக்கு தெரியுங்க.
சிசியம் புள்ளியா?
ஐயோ, என்ன அவர் தண்ணி மொண்டாருன்னா மொண்டாருவேன்.
சரி, இந்த தொழில் ஏதாவது ஒரு தொழில் சொல்ல சொல்லுவாங்க.
ஐயா ஐயா வாஜாரா ஆத்தா தாலியா இருக்கிற வாயா
அட நல்லா இருப்பேன், நல்லா இருப்பேன்.
சொல்லு, ஏதாவது ஒரு தொழில் சொல் சொல் சீக்கிரம்.
ஞாபகம்தா?
என்னது
ஒரு 10 மாசத்துக்கு முன்னாடி இந்த நாடக மன்றத்துக்கு வரத்துக்கு முன்னாடி
என்னது?
விக்கானா
நம்மள டொம்க்கு நக்கடி. ஆமா வாங்கலம்மா வாங்கலம்மா ஓ மரகரா. எத்தனை நாள் போட்டோம்?
பண்ணதால என்ன வேலை இல்ல? டேய், என்ன வேலை செஞ்ச?
அட பம்பையில சலமாடிந்தங்க, சலமாடிந்த உண்மைதான். இவன மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
டேய், நான் மென்டல் மாதிரி யாரு நீ?
நான் மென்டலா
ஆமா.
கம்பெனியும் மென்டல் கம்பெனி. ஒரு 15 மென்டல்களை ஒன்னா சேர்த்து ஆடிக்கிறோம். எல்லாருக்கும் மாத்திரை காலியாகி போச்சு. இந்த மாதிரி மென்டல் நம்பர் 1.
டேய், ஏன் விட்டுங்க வந்த?
ஓ, அது விட்டா அதுல ஒரு 10,000 ரூபாய் தரணும்.
தரணுமா? அதான் டெய்லி வந்து கேட்டுக்கிறேன் உன்னை பட்டு எடுக்க.
எவ்வளோ?
10,000 ரூபாய்.
10,000 ரூபாய். அந்த கம்பெனியில்
ஏன்டா பாவிடே, அறிவில்லை உனக்கு? எவனா காரியமே மாட்டான் உன்னை.
பக்கத்துல இல்லை வள்ளி நாடக மன்றம் அண்ணாதுரை.
என்னது? ஆமா ஆமா.
அவருக்கு ஐயா 50,000 ரூபாய் தரணும்.
ஆமா,
போய்.
அவர் தானே எனக்கு 1 லட்சம் தரணும்.
ஓ ஆரணி பக்கம் பேக பிடிப்பாங்க போய்.
அண்ணாதுரை தான் எனக்கு 1 லட்சம் தரணும். உன்ன அவர் பார்க்காதுக்கிறார், எனக்கு பயந்து ஓடிக்கிறார். எங்க வாங்க.
ஏய், இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு பயிற்சி பட.
பார்த்து போடா சாராய கடை. டேய்
என்ன கடுப்பா?
சாராய கடை.
ஒரு காலத்துல ஓன்னு ஒன்னு ஊரு தண்டா இது சாராய கடையா?
ஆமா,
வை ராஜா வை. உம்மால கல்ல குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு உத. அதே போல காலை ஒட்டுங்க ஓயா பொக்கப்பள்ளி பக்கத்துல படுக்க வச்சுக்கணும்.
தேவையாடா இது?
அதை நான் பாத்துக்கிறேன், அதை நான் பாத்துக்கிறேன்.
தேவையா இது?
ஏய், நீ ஆட்டாடாத, ஏன் கூட வந்துரு.
நான் வர மாட்டேன்ப்பா.
போப்பா, அந்த 50,000 கட்டிடலாம் போ.
ஏய், நான் வர மாட்டேன்.
ஏ, உனக்கு அருமையான தொழில், நல்ல வருமானம்.
என்ன தொழில சொல்றா சீக்கிரம் பாய்.
என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த சாராய கடை.
சாராயப்ப
என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை படுத்துட்டு கூட வந்துரு.
பக்கத்துல சாகனா கடை. ஆமா, உந்து என்ன வேலை?
ஆமா. என்ன வேலை? எந்த விக்கிற வேலை.
எந்த
ஆனா உந்து கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை?
என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
என்ன ஒண்ணு ஒண்ணு சொல்றா.
ஏ, கோத்தா நக்கிற வேலை.
என்ன வேலை? வலைய விரிச்சு போட்டா மாத்திரது மாத்திரம் எதவன் கிடைக்கலன்னா அம்மால நக்கு உம்மால திருப்பி திருப்பி
நக்கு
ஏய், சீக்கிரம் வந்துருமா. அவனை இறங்கி வந்தா அவள் தான் கால் இருக்காது உனக்கு.
என்னது?
சீக்கிரமா அடிக்க மாட்டேன் உன்னை இனிமே.
அடிக்க மாட்டேன்னு சொல்லு. அடிக்க மாட்டேல்ல?
மாடு வியாபாரி அவரு.
அது கீழே போடு.
போட்டுடா.
நான் வந்து கூட சொன்னதான் தான்.
யாரா? ஏய் மண்டியில போய் கூப்பிடுறான்.
நீ நம்பர் 1 பண்ணி செல்லா. என் தங்கம் வாடா, என் சேட்டு வாடா, செவடியா சும்மா தொம்மா அப்ப கிள கிள கிள
என்ன வேலை உந்து?
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாட்டியா?
ஏன் தப்பா வராது, தப்பா வராது.
ஆட்டுக்குட்டி முட்டை.
ஏய், என்னடா கால தாமதம் என்றால் கட்டுகிற கொட்டி இலைகளை.
ஐயா, அவன் மூணாம் நம்பர் மந்த்ல
ஏய், இந்த நாட்டின் மொழி என்ன?
தமிழ்நாடு ஆந்திரா வர ஆப்பிரிக்கா போறது
ஏய், சத்தியபுரி நாடு. சத்தியபுரி, சத்தியபுரி.
சட்டையா பாரு வாயில என் போட விட்டு ஆட்ட ஆட்ட
இந்த நாட்டை ஆண்டு வரும் சத்தியசீல மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விஷாக்கோட்டி, அமைச்சர் விஷாக்கோட்டி,
வாழ்க.
பாருங்க,
விஷாக்கோட்டி என்று பெயர் வருகிறேன். எனக்கு நிகர், எனக்கு எதிரே.
யாரும் இல்லைங்க, அவன் ஒரு ஆள் தான்.
ஐயோ டேய்,
அட கேட்கிற கேள்விக்கு பதில்.
அப்படியா? சத்தி இந்த உலகில் எந்தனுக்கு நிகர்?
ஆமா.
இந்த உலகில் எந்தனுக்கு நிகர்?
இந்த உலகிலே தனக்கு ஏது?
எனக்கு நிகர் இந்த உலகிலே ஏது?
இந்த உலகில் ஏது?
ஈரேழு உலகம் எத்தனையோ போட்டிட, ஈரேழு உலகம் எத்தனையோ போட்டிட அனைவரும் வந்து சோதனை எனக்கு நிகர் இந்த உலகில்.
யாரு
அப்படி இருக்கிறாமல் ஒரு குகையில் ஒரு சிங்கமாக வந்து கொண்டு வருகிறேன்.
உண்மை
நாட்டு மக்கள் அனைவரும் பற்றி பேசுறாங்க.
வாயார போட்டுகிறார்கள்.
அப்படியா? மன்னர் ஏதோ ஆலோசனை கூட்டம் கூட்டியிருக்கிறார். சென்று மன்னரை கவனிக்க.
ஓ.